ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ வானம்பாடி உன்னை நாடி எங்கும் தேடி நெஞ்சில் சூடி இன்பம் கோடி காண ஏங்கினே நாளும் வாடினே. ஓ வானம்பாடி உன்னை நாடி எங்கும் தேடி நெஞ்சில் சூடி இன்பம் கோடி. போகமே என் யோகமே என் காதல் ராகமே, கீதமே என் வேதமே என் ஜீவநாதமே. பாவை உந்தன் பாதமே பாரிஜாதமே, பாதை எங்கும் பூவனம் தாது தூவுமே. மண்ணில் சொர்க்கம் வந்ததே மார்பில் சாய்ந்து கொண்டதே, சிந்தாத முத்துக்கள் செவ்வாயில் சிந்த கண்டேனோ. வானம்பாடி உன்னை நாடி எங்கும் தேடி நெஞ்சில் சூடி இன்பம் கோடி. மன்னவன் கண் மூடினால் என் வானில் ராத்திரி, மங்கையே உன் பார்வைதான் என் வானில் வைகரை. இன்பம் என்னும் வேதனை இன்று பார்க்கிறேன், நானும் கொஞ்சம் சோதனை போட்டு பார்க்கிறேன். காற்று வண்டு தீண்டுமோ கற்பு என்னாகுமோ, பூங்காற்றும் தீண்டாமல் நீ என்னை கட்டிக்கொள்வாயோ. வானம்பாடி உன்னை நாடி எங்கும் தேடி நெஞ்சில் சூடி இன்பம் கோடி காண ஏங்கினே நாளும் வாடினே.